Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் கோணம். இதில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு சென்ட் இடத்த தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு உங்களுக்கு பஸ் ரூட்டு, ஆக்சுவலாக கவர்மெண்ட் பஸ் வந்து போகும். ரெண்டு சைடு பாதையோடு வருது உங்களுக்கு. அதே மாதிரி பின்னொரு அட்வான்டேஜ் ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிளியராக இருக்குது. உங்களுக்கு வாங்கும்போது ரெண்டு டாக்குமெண்ட்டாக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இப்போ பிறகு நம்ம சேல்ஸ் பண்ணனா கூட தனித்தனியாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு போடணுன்னாலும் வந்துட்டு ரெண்டு வீடு சூப்பராட்டு ரெண்டு ரெண்டு ரோட் ஃபேஸிங்கை பார்த்தே போடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். ஸோ இது யார் பார்த்தாலும் பிடிக்கும். ரேட்டும் வந்துட்டு அவங்க எட்டரை லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். கொஞ்சம் பிடி பிடிச்சிருந்து அப்படின்னா கொஞ்சம் பேசிக்கிடலாம். ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெஸ்ட் லேண்டாக இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.